அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய் நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. மரம் மானம் மாண்ட வழி செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. வீரமும் மானமும் உயர்வான வீர பரம்பரையும் வெற்றியில் தெளிவும் ஆகிய இந்த நான்கு தன்மைகளும் படையினருக்கு பாதுகாவலாக உள்ள அரண்கள் ஆகும். மானம் என்பது தனக்கு மட்டுமல்ல, தனது செயலுக்கும் தன்னை வழிநடத்தும் தலைவனுக்கும் இழிவு உண்டாகாதவாறு நடந்து கொள்வது சிறப்பு என்ற ஆறுமுக பெருமானே. திருவள்ளுவ பெருமான் மிகப்பெரிய மகான். உலக வாழ்விற்கும் ஞான வாழ்விற்கும் மிக சரியான வழிகாட்டுதலை திருக்குறள் மூலம் அமைத்திருக்கின்றார். அதனால் திருக்குறளின் முழுமையான உண்மையை நாம் உணர வேண்டும். தொழில் நிறுவனமோ அரசியலோ ஆன்மீகமோ இல்லறமோ சிறப்பாக செயல்பட இந்த நான்கு பண்புகள் வழிநடத்துபவருக்கு அவசியம் என்கின்றார். வீரம் என்பதே அஞ்சாமையை குறிக்கின்றது. எதை கண்டும் அஞ்சா நெஞ்சம் வேண்டும். அடுத்து மதிப்பு வேண்டும். தாம் மேற்கொள்ளும் செயலோ தொழிலோ அதனை மக்கள் மதிக்கப்பட வேண்டும். தனக்கும் நாட்டுக்கும் பெருமையும் நன்மையும் இவர்களது செயலால் உண்டாகும் என்று அவர்கள் உணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து செயலை நடத்துவதற்கான தேவையான பொருள் வேண்டும். தேற்றம் என்பது எத்தகைய நிலையிலும் தளராத மனம் வேண்டும். மன வலிமை தெளிவு கொண்ட தொண்டர்படை அல்லது பணியாட்கள் வேண்டும். இத்தகைய பண்புகள் இருக்க வேண்டுமெனில் இறை அருள் அங்கு நிரம்பியிருக்க வேண்டும், அல்லது இறையே அதனை வழிநடத்த வேண்டும். உண்மையை அறிந்தவரால் தான் அனைத்தையும் அறிய முடியும், உணர முடியும், உணர்ந்ததை பிறருக்கு பயனுள்ள வகையில் மாற்ற முடியும். உண்மையை உணரவில்லை என்றால் தன்னையும் மாற்றிக்கொள்ள இயலாது, பிறரையும் மாற்ற முடியாது. சைவ உணவின் பெருமையை உணர்வோம், வலிமையை அறிவோம், ஆற்றலை பெறுவோம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.